1 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பண பகுப்பாய்வு. தங்கம் ஏறும் வாய்ப்புடன் லாப நிலையில். தங்கத்தின் திறப்பு விலை 3859 ஆகவும் MLP 3846 ஆகவும் உள்ளது. KSI மற்றும் KCX இரண்டும் உறுதியான ஏற்ற நிலையில் உள்ளன. தங்கம் க்கு மேலாக நிலைநிறுத்தினால் 3874 உள்ள KTR 1 நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புள்ளது. மேலும் 3890 உள்ள KTR 2 வரை செல்லவும் சாத்தியமுள்ளது. இது 3894 உள்ள முதன்மை ஆதார 1, பைவோட் 1 புள்ளியுடன் இணைகிறது. கீழ்நோக்கிய நிலையில் தங்கம் க்கு கீழே சரிந்தால் KTR 1, 3844 மற்றும் MLP 3846 ஆகியவற்றின் இணைவு பகுதியில் முதல் ஆதார மண்டலம் விரைவாக கிடைக்கும். அதற்கு கீழே 3814 உள்ள முதன்மை ஆதார 2, பைவோட் 2 புள்ளியே கவனிக்க வேண்டிய அடுத்த வலுவான ஆதார மட்டமாக உள்ளது. தகவல் தெளிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே, நிதி சம்பந்தமான ஆலோசனையை கொடுப்பதில்லை.